SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இருபத்தி மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கு. இன்றைய தினம் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி திங்கட்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை ஷஷ்டி திதி மதியம் ஒரு மணி ஐம்பது நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை சப்தமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா ரோஹிணி நட்சத்திரம் இரவு பத்து மணி ஐந்து நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு அமிர்த யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இதுபோக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சித்தி அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா வணிஜை அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு மேல் நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே கபில சஷ்டி அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. இது போக திருநாளை போவார் குரு பூஜை அப்படிங்கிறதையும் கொடுத்திருக்கா. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஆறு மணி ஒரு நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மிகச்சரியாக மாலை ஆறு மணிக்கும், சந்திர அஸ்தமனம் என்பது பகல் பத்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது இரவு பத்து மணி நாற்பத்தி ஓரு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் முதல் ஆறு மணி ஒரு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது காலை ஏழு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஒரு நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது பகல் பத்து மணி முப்பத்தி ஓரு நிமிடம் முதல் மதியம் பனிரெண்டு மணி ஒரு நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரையிலும் நீடித்திருக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் பார்த்தோம்னா இரவு ஒரு மணி முப்பத்தி ஓரு நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு கிழக்கே சூலம் காலை ஒன்பது மணி பதிமூன்று நிமிடம் வரை இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக தயிர் அறிந்துவிட்டு கிழக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் திருநாளை போவார் குரு பூஜை அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? யார் இந்த திருநாளை போவார் அப்படின்னு தான் பார்க்க போறோம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களிலே ஒருவராக திகழக்கூடியவர் தான் இந்த திருநாளை போவார். நமக்கு திருநாளை போவார்னு சொல்றதை விட இந்த நந்தனார் அப்படின்னு சொன்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த நந்தனாரைத்தான் திருநாளை போவார் என்று அழைக்கிறார்கள். அதாவது மாயவரம் பக்கத்துல மயிலாடுதுறைன்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கு பக்கத்துல ஆதனூர்னு சொல்லி ஒரு ஊர். அந்த ஊரிலே அந்த புலையன் அப்படின்னு சொல்லுவா. அந்த அதாவது அந்த நாள்ல அதை வந்து ஒரு கீழ் ஜாதி அப்படிங்கிற மாதிரி பிரிச்சு வச்சிருப்பா. அந்த குலத்திலே தோன்றியவர் தான் இந்த நந்தன் அப்படிங்கிறவர். அவருடைய பணி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எப்பொழுதுமே இறை சிந்தனையோடையே இருந்துட்டு இருப்பாராம். இது வந்து ஒரு பூர்வ ஜென்ம வாசனைன்னே வச்சுக்கலாம். பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் அடிப்படையில் எப்பொழுது பார்த்தாலும் சிவநாமத்தை சொல்லிக்கொண்டே இருப்பார். இது போக என்ன பண்ணுவார் பார்த்தோம்னா, இந்த ஆடு மாடு மிருகங்கள்லாம் இறந்து போச்சுன்னா அதனுடைய தோலை எடுப்பா தெரியுமா? அந்த தோலை எடுத்து இந்த சிவாலயங்களுக்கு தேவையான அந்த வாத்திய கருவிகளை செய்து கொடுத்து கொண்டே இருப்பாராம். நிறைய சிவாலயங்களுக்கு இது போன்ற கைங்கரியங்களை செய்து கொடுத்திருக்கிறார். இது போக கோரோஜனம் அப்படின்னு சொல்லுவார். அந்த கோரோஜனத்தை எடுத்து கொடுப்பதும் அவருடைய பணியாக இருந்தது. இந்த மாதிரி பல சிவாலயங்களுக்கும் இது போன்ற கைங்கரியங்களை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தார். எப்பொழுது பார்த்தாலுமே பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபித்துக் கொண்டே இருப்பாராம். நம சிவாயா நம சிவாய தவிர வேற எதுவுமே தெரியாது. இப்படிப்பட்ட மனிதருக்கு அங்க பக்கத்துல திருப்புன்கூர் அப்படின்னு ஒரு ஊர் உண்டு. அந்த ஊர்ல சிவலோகநாதர் அப்படிங்கிற அந்த சன்னதியை தரிசிக்கணும்னு ஆசை. நேரா போறார். ஆனா அந்த நாளினுடைய வழக்கத்தின்படி இவர்களால் ஆலயத்திற்குள் பிரவேசிக்க முடியவில்லை. வெளியிலிருந்தே தரிசனம் பண்ணணும்னு நினைச்சுட்டு வெளியே வாசல்ல நின்னுண்டு அந்த சிவலோகநாதரை தரிசிக்கணும்னு நினைக்கிறார். அந்த ஊர் பெயர் திருப்புன்கூர் அப்படிங்கிற ஒரு ஊர், திருப்புங்கூர்னு சொல்லுவா. அங்க அந்த சிவலோகநாதரை தரிசிக்கணும்னு ஒரு வாசல்ல போய் நிற்கும் பொழுது அந்த பெரிய நந்தியானது மறைத்து கொண்டிருக்கிறது. இறைவனை இவரால் தரிசிக்க முடியவில்லைன்னு சொல்லும் பொழுது அங்கே மனமுருகி பிரார்த்தனை செய்தாராம். அந்த சிவலோகநாதரின் மேல் இவர் பாடல்களை பாட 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 இறைவனினுடைய திருவருளாலே பார்த்தோம்னா அந்த நந்தியானது சற்று வலப்புறமாக நகர்ந்தது. அந்த நந்தியானது வலப்புறமாக நகர்ந்து இவருக்கு நேரடியாக அந்த தீபாராதனை நடக்கின்ற ஒரு காட்சியானது இவர் கண்ணிலே தென்பட்டதாம். அப்படியே பரவசமடைந்து விட்டாராம் இந்த நந்தனார் அப்படிங்கிறவர். இன்னைக்கு கூட நீங்க அந்த திருப்புங்கூர் போனா தரிசிக்கலாம். அதாவது திருப்புங்கூர்ல பார்த்தோம்னா நந்தியானது இறைவனுடைய சன்னதிக்கு நேராக இல்லாம கொஞ்சம் வலது புறமாக நகர்ந்திருப்பதை இன்றளவும் நம்மால் பார்க்க முடியும். அப்படி இவருடைய பெருமையானது பரவி இருந்தாலும் கூட அந்த ஜாதி கட்டுப்பாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால இவரால் மற்ற ஆலயங்களுக்குள் செல்ல முடியவில்லை. இந்த நந்தி விலகி அந்த தரிசனத்தை கண்டார். சிவலோகநாதருடைய தரிசனத்தை கண்டுவிட்டு அந்த ஆலயத்திற்கு நம்மால் முடிந்த திருப்பணி ஏதாவது செய்யணுமேன்னு சொல்லிட்டு அந்த ஆலயத்திலிருந்து தரிசனத்தை முடிச்சுட்டு திரும்பி வந்தாராம். அப்படி வர்ற வழியில பார்த்தா அந்த கோவிலுக்கு அருகிலேயே ஒரு மிகப்பெரிய பள்ளத்தை பார்க்கிறார். அந்த பள்ளத்தை பார்த்த உடனேயே என்ன பண்றான்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த ஆலயத்திற்காக நாம் ஒரு குளத்தை வெட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஓம் நமசிவாயா நமசிவாயா என்ற அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரித்து கொண்டு அப்படியே தன்னுடைய உடல் உழைப்பின் மூலமாக அங்கே ஒரு மிகப்பெரிய குளத்தையே நிர்மாணித்தாராம். இரவு பகல் பாராமல் கடுமையாக உழைத்து அந்த ஆலயத்திற்காக ஒரு குளத்தையே நிர்மாணித்திருக்கிறார் இந்த நந்தனார் அப்படிங்கிறவர். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அப்படியே ஊருக்கு திரும்பி வந்துட்டு இருக்கார். வர்ற வழியில நிறைய பேர் வந்து திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் சொல்லிட்டு அந்த நடராஜ பெருமானுடைய பெருமையை பாடிக்கொண்டே நிறைய பேர் அப்படியே சிதம்பரத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார்களாம். இவர் அவங்க கிட்ட போய் கேட்கிறார், நீங்கெல்லாம் எங்க போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, சிதம்பரத்திற்கு சென்று கொண்டிருக்கிறோம். சிதம்பரத்தில் நடராஜரை தரிசித்தால் முக்தின்னு சொல்லுவாளே, உனக்கு தெரியாதான்னு சொல்லிட்டு இந்த நடராஜருடைய பெருமைகளை பற்றியெல்லாம் அவர்கள் சொல்ல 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 இவருடைய மனதிலே அந்த நடராஜ பெருமானை தரிசிக்க வேண்டும் என்கின்ற அந்த ஆவலானது அதிகரித்து கொண்டே சென்றதாம். மனதிற்குள்ளாகவே கற்பனையை பண்ணி பார்த்து நடராஜ பெருமான் இப்படி இருப்பார் அப்படி இருப்பார்லாம் நினைச்சுண்டு தன்னுடைய ஊருக்கு போய் சேர்ந்துட்டார். தன்னை சுற்றி இருக்கக்கூடிய தன்னுடைய சுற்றார்கள்ட்டெல்லாம் சொல்லிட்டே இருந்தாராம், நான் வந்து சிதம்பரத்துக்கு போகணும் தரிசனம் பண்ணணும், சிதம்பரத்துக்கு போகணும் தரிசனம் பண்ணணும்னு சொல்லிட்டே இருக்கும் பொழுது எப்போ போக போறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது நாளைக்கு கிளம்பிடுவேன், நாளைக்கு கிளம்பிடுவேன், நான் நாளைக்கு போக போறேன்னு சொல்லிட்டே இருப்பாராம். ஒவ்வொரு நாளும் நாளைக்கு போகணும்னு தயாராவார். இரவு வந்த உடனே ஒரு தயக்கம்ங்கிறது வரும். தன்னுடைய குலத்தை நினைத்து தன்னை அங்கே அனுமதிக்க மாட்டார்களே, தான் அந்த ஆலயத்திற்கு செல்லலாமா, அதனால் தோஷம் ஏதாவது வந்து விடுமோ அப்படிங்கிற மாதிரி அவர் ஒவ்வொரு நாளுமே போகாமல் தயங்கி இருப்பாராம். மறுபடியும் காலையில எழுந்தோடனே ஃப்ரெஷ் ஆயிடுவார். உடனே என்ன பண்ணுவார்னு பார்த்தோம்னா திரும்ப நான் நாளைக்கு போயிடுவேன் நாளைக்கு போவேன்னு சொல்லிகிட்டே இருந்ததுனாலதான் இவருடைய பெயர் திருநாளை போவார் என்று ஆகிவிட்டதாம். அந்த நந்தன் என்கின்ற பெயர் மறந்து எல்லோருமே இவரை திருநாளை போவார் என்று அழைக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஒரு நாள் என்ன பண்ணார்னு சொல்லி பார்த்தோம்னா, சரி நம்ம போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா கிளம்பி சிதம்பரத்துக்கு வந்துடுறார். அந்த சிதம்பரத்திற்கு வந்து அந்த ஆலயத்தினுடைய மதில் சுவரை சுற்றி வரும் பொழுது அந்த ஆலயத்திற்குள்ளிருந்து வரக்கூடிய அந்த வேள்வி புகையானது இவர் அந்த வாசனை அப்படிங்கிறது இவருக்கு வர்றது. உள்ள வேள்வியெல்லாம் நடந்துட்டு இருக்கேன், மந்திர ஒலிகள் கேட்கிறதே, நம்மால இந்த ஆலயத்திற்குள் நுழைய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி வந்து மறுபடியும் ஊருக்கு வெளியிலேயே படுத்துட்டாராம். இப்படி தினந்தோறும் அவர் போகணும்னு முயற்சி பண்ணிட்டே இருப்பார். நாளைக்கு போயிடலாம் நாளைக்கு போயிடலாம்னு முயற்சி பண்ணிட்டு அந்த ஆலயத்தை சுற்றி சுற்றி வருவாராம். ஆனாலும் இவருக்கு உள்ளே செல்வதற்கு ஒரு தயக்கம், உள்ளேயும் போக முடியாம மறுபடியும் போய் வெளியவே படுத்துடுறார். இப்படி இருக்க ஒரு நாள் அவருடைய கனவிலே இறைவன் வந்து, நந்தா கவலைப்பட வேண்டாம், நாளைய தினம் நீ அந்த வேள்வி தீயில் புகுந்து வெளியே வருவாயாக அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய கனவிலே சொன்னது போலவே அங்கே இருக்கக்கூடிய தில்லைவாழ் அந்தணர்கள் அனைவருடைய கனவிலுமே இறைவன் சென்று இந்த தகவலை சொன்னாராம். என்னுடைய ஒரு பக்தன் ஊருக்கு வெளியே படுத்து கொண்டிருக்கிறான், அவன் உள்ளே வர தயங்கி கொண்டிருக்கிறான், அவன் வேள்வி தீ புகுந்து வெளியே வந்து எம்மை வந்தடைவான் அப்படின்னு சொல்லி இறைவன் சொன்ன உடனே எல்லோருக்குமே ஆச்சரியம். இறைவன் சொன்னது போல் எல்லோரும் காலையில எழுந்து ஓடி போய் பார்க்கிறார். அங்க வெளியில போய் பார்த்தா அவர் சொன்ன இறைவன் சொன்ன அடையாளத்தோடு ஒரு மனிதனை கண்டவுடன் இவர்களும் வந்து வந்துட்டீங்களா, நான் வேள்வி தீ புக தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனேயே எல்லோருக்குமே ஆச்சரியமாம். அந்த இடத்திலே வேள்வி தீ புகுந்து வெளியே அப்படியே ரொம்ப ஷைனிங்கா பல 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 பலன்னு அப்படியே வெளியில வந்தாராம். அவரை பார்த்த உடனேயே எல்லோருமே விழுந்து நமஸ்கரிக்க அவர் நேரடியாக உள்ளே சென்று எம்பெருமானுடைய சன்னதிக்கே சென்று இறைவனுடைய பாதத்திலே ஒன்றரை கலந்து விட்டார் சொல்வா. உள்ள போனதுதான் தெரியும், அவர் எங்க போனார்னே தெரியாது. சன்னதிக்குள்ளே அவர் சென்று அடைந்ததுதான் எல்லோருக்கும் தெரியும். அதற்கு பிறகு அவருடைய திருவுருவத்தையே காணவில்லை அப்படிங்கிற மாதிரி அவருடைய சரித்திரமானது நமக்கு சொல்கிறது. அந்த நந்தனாரினுடைய குரு பூஜை நாள், அதாவது வேள்வித்தீ புகுந்து இறைவனை சென்றடைந்த நாளாக இந்த புரட்டாசி மாதத்திலே வரக்கூடிய ரோகிணி நட்சத்திர நாள் என்பது வருகிறது. இறைவனின் பால் எவ்வளவு பக்தி அல்லவா? இந்த நாளிலே நாமும் நடராஜ பெருமானை தரிசிப்போமாக. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானியுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.